இன்றைக்கி பார்க்கக்கூடிய சைவம் மீன் ஃப்ரை, இது வந்து அசைவம் கிடையாது. சைவம் வந்து நம்ம எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். அதுவும் ஒரு வாழைக்காய் நம்ம பஜ்ஜி போடும் இல்லையா, அந்த வாழைக்காயை வச்சு மீன் ஃப்ரை மாதிரியே நம்ம அதே ஷேப்பில் நம்ம எப்படி அதே சுவையில் எப்படி தயாரிக்கலான்றதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க. This video sponsor by SBO digital marketing. இந்த வீடியோவை நீங்கள் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாதீங்க. நீங்கள் ஒரு கூடுதல் வருமானத்தை இழக்க நேரிடும். வீட்டில் உள்ள பெண்கள், படித்தவர்கள், படிக்காதவங்க யார் இருந்தாலும் இந்த வேலையை செய்யலைன்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. படித்தவங்க மட்டும்தான் செய்ய முடியும். அதுவும் நான் முன்கூட்டியே சொல்லிடுறேன். ஏன்னா உங்களுக்கு யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் உங்களுக்கு நான் கொடுக்கின்ற ஒர்க்கை அதில் போட தெரியணும். தெரிஞ்சால் மட்டும்தான் நீங்கள் கூடுதல் வருமானத்தை ஈட்ட முடியும். வயது வரம்பு உண்டு. வயது வந்து 18 வயது பூர்த்தி அடைந்திருக்கணும். Thank you.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
இந்த வாழைக்காய் வச்சு பஜ்ஜி போடுறதுன்னு சொல்லித்தரேன்னு நான் நினைக்கிறீங்க. அப்படி இல்லைங்க. ஆனால் பஜ்ஜி வந்து சாதாரணமாக நீங்கள் வந்து எல்லாமே சாப்பிட்ருக்கோம். அதை விட ஒரு வித்தியாசமான சுவையை நம்ம இந்த வாழைக்காயிலிருந்து நம்ம தயார் பண்ண போகிறோம். வாங்க. இந்த வாழைக்காய் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு உங்களுக்கு பிடிச்ச ஒரு 2-3 காய் அளவாக எடுத்துக்கோங்க. நல்லா நல்லா சைஸ் உள்ளதாக இருக்கணும், பெரிய சைஸாக இருக்கணும். அதை நல்லா தோல் நீக்கிட்டு நம்ம மீன் எப்படி இப்போ வந்து நான் ஜிலேபி இதெல்லாம் வந்து பட்டு பட்டியாக வந்து பட்டை பட்டியாக கட் பண்ணுவாங்க இல்லையா, ஜிலேபி நிறையா மீன் இருக்குது. அதில் உங்களுக்கு பட்டை பட்டியாக நல்லா சைஸாக கட் பண்ணிங்க. அதை நல்லா கழுவிட்டு மீன் மசால் போடுவீங்க இல்லையா, அதே மெத்தடில் இதுக்கு என்னென்ன போடணும், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறமா என்ன கரம் மசாலா, மீன் மசாலா, அப்புறமா அது சாட் உப்பு, இதெல்லாம் போட்டு நீங்கள் வந்து கலரு வேணும்னா நீங்கள் வந்து கலர் பொடியும் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் இந்த மசாலாவெல்லாம் ஒன்று சேர்த்து நல்லா இந்த வாழைக்காயோடு சேர்த்து நல்லா ஊற வச்சிடுங்க. ஊற வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு அதில் வந்து இந்த புளிப்பு சுவை, இனி காரம் எல்லாம் வந்து நான் வாழைக்காயில் வந்து ஏறிடும். அதை நீங்கள் ஆயில் ஊற்றி ஃப்ரை பண்ணி எடுங்க. ஆயிலில் வந்து நல்லா பொரிச்சிடுங்க. கலர் வந்து மீன் நிறத்திற்கு மீன் எப்படி நல்லா வெந்திருக்குமோ அதே பதத்திற்கு இந்த வாழைக்காயை பொரித்து எடுங்க. நீங்கள் ஆயில்லையும் பொரிக்கலாம், இல்லை தோசை கல்லிலையும் ஆயில் அதிகமாக ஊற்றாமல் அளவாக ஊற்றி திருப்பி திருப்பி போட்டு நீங்கள் பொரிக்கலாம். இந்த மாதிரி பொரிக்கும் போது, ஆனால் ஆயிலில் பொரிக்கிறத விட தோசைக்கல்லில் பொரிக்கிறது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ஏன்னா சில பேருக்கு வந்து ஆயிலில் பொரிக்கிறது வந்து சேராது, எனக்கு வந்து ஆயில் வந்து பிடிக்காது, கொலஸ்ட்ரால்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் ஆயில் கம்மியாக ஊற்றி தோசைக்கல்லில் போட்டு திருப்பி திருப்பி போட்டு எடுத்திங்கன்னா நான் வஜ்ஜிர மீன் மாதிரி உங்களுக்கு நல்லா சுவையாக அருமையாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இந்த வாழைக்காய் மீன் போல் டேஸ்ட்டை நீங்கள் இதில் வந்து வறுவலும் பண்ணலாம். வறுவலும் வந்து அதே மெத்தடில் தான் நீங்கள் வந்து சேப்பு மட்டும் கொஞ்சம் மாற்றி போட்டு பண்ணுனா அதுவும் நல்ல சுவையாக இருக்குங்க. வாழைக்காய் வறுவல் பண்ணலாம், வாழைக்காய் மீன் வறுவல் மாதிரி பண்ணலாம். உங்களுக்கு எப்படி வேணுமோ அதுக்கு ஏற்ப நம்ம இந்த சுவை பொருட்களை மசாலா பொருட்களை சேர்த்து பயன்படுத்தும் போது இது வந்து ஒரு வாழைக்காய் உணர்வே கொடுக்காது, மீன் சாப்பிடுகின்ற உணர்வை தரும். நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்துருக்கோம். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஏன்னா நீங்கள் எத்தனையோ வீடியோவுக்கு லைக் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. அதோடு என்னுடைய வீடியோவுக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, அந்த பெல் ஐக்கானை கொஞ்சம் தொட்டு நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுங்க. Thank you.